ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என் சிரித்த முகத்தோடு இன்று உன்னை பார்க்க வந்துள்ளேன். நீண்ட நேரமாக உனக்காக நான் காத்துள்ளேன். உனக்கு சந்தோஷமான செய்தியை கூறப்போகின்றேன். சற்று நேரத்தில் நீயும் முகம் மலரப் போகின்றாய். வாழ்க்கையில் இன்னல்கள் வந்து போவது சகஜம்தான். அதை எப்படி மீள்வது என்பதை நினைத்து செயல்படு தங்கமே. எதற்காகவும் நீ பயம் கொள்ளாதே. பயந்தால் அது உன்னை வீழ்த்திவிடும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நீ தைரியமாக எதிர்த்து போராட வேண்டும். ஒரு குறிக்கோளை அடைய நீ தினமும் அலைந்து கொண்டிருக்கின்றாய். நீ படும் வேதனைகள் அத்தனையும் நான் அறிவேன். கடினமான சூழ்நிலைகளிலும் உன்னிடம் யாரும் இரக்கப்படுவதில்லை. நீ ஓடினால்தான் பொழுது போகும். நீ போகும் இடமெல்லாம் உன்னை மதிப்பதில்லை. அவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்காக நான் உனது பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கின்றேன். அதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்ல போகின்றேன். நீ உன் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். நீ எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம்தான் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. அவர்கள் கூறியதை எண்ணி கவலைப்பட நீ கோழையும் இல்லை. நீ என் செல்ல குழந்தை. அவர்களின் அவதூறு பேச்சுக்களை நீ காதில் கேட்காதே. அதற்கான பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். நான் இருக்கின்றேன் உனக்கு நிழலாக. என்றும் உன்னுடன் இருந்து உன்னை பத்திரமாக பாதுகாப்பேன். உன்னுடைய நீண்ட நாள் காத்திருப்பு முடிய போகின்றது. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைக்கு கூடிய விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். நிறைவான மன நிம்மதியோடு இருக்கப் போகின்றாய். என்னிடம் பேசும் பழக்கத்தை நீ முதலில் ஏற்படுத்திக்கொள். நீ என்னிடம் பேசும் பொழுது வலியிலிருந்து நிவாரணம் பெறுவாய். எந்த நிலையிலும் பயம் கொள்ள வேண்டாம். என்னை நம்பி உன் பிரச்சனைகள் அனைத்தையும் என்னிடத்தில் மனம் விட்டு சொல். நீ மனதில் நினைப்பதெல்லாம் எனக்கு தெரியும் தான். ஆனாலும் யாருமே இல்லை என்ற வருத்தத்தை விட்டுவிட்டு என்னிடம் உன் மனதில் பட்டதையெல்லாம் சொல்லு. ஒரு நிவாரணம் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வலிகள் குறைவதை உணர்வாய். தேவையில்லாத கவலைகளை மனதில் சேர்த்து வைத்து கொள்ளாதே. நல்ல நல்ல விஷயங்கள் இங்கு நிறையவே இருக்கின்றது. அதை நினைத்து சந்தோஷப்படு. உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நான் நடத்தி காட்டுகின்றேன். நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று எதிர்பார்த்தாயோ ஆசைப்பட்டாயோ அப்படியே சந்தோஷமாக வாழப் போகின்றாய். உன்னை விட்டு தொலைந்து விட்டதாக நினைத்ததும் உன் கையை விட்டு சென்றதாகவும் நினைத்த அனைத்துமே உன்னை தேடி இனி தானாகவே வரும். உன் வாழ்வே இனிமையாக இருக்க போகின்றது. பல மாற்றங்களும் அற்புதங்களும் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க போகின்றன. இனி நீ எடுத்து வைக்கும் அனைத்து முயற்சிகளும் மாபெரும் வெற்றிகளாக மாறும். சந்தோஷமாக இருக்க போகின்றாய். விரைவில் இன்று இரவுக்குள் ஒரு நல்ல செய்தியையும் உன் செவிகளில் இருந்து கேட்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.